ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த தீர்ப்பு குறித்து தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சட்டமன்றத்திலே மசோதாவாகி அது பிறகு சட்டமானாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் போட்டாலும் எல்லாமே ஒன்று தான், அரசு உத்தரவு. ஏன்னா அரசு உத்தரவு என்பது by order of the governor. அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு, தூத்துக்குடி மக்களுடைய ஒட்டுமொத்த உணர்வு. ஏன்னா அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த ஆர்டர். அந்த ஆர்டர் என்பது மூடப்படணும். ஏன்னா அது மூடியாச்சு.
சுற்றுச்சூழல் பாதிப்பினால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதை தொடரக்கூடாது என்பதுதான் எங்களது கருத்தாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அங்கே வேலை பணியாற்றி கொண்டிருந்த பணியாளர்களுக்கும் அதை சுற்றி தொழில் நடத்தி கொண்டிருந்த தொழிலாளர்களுக்கும் ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசின் ஆணையை ஏற்று, தமிழக அரசின் வாதத்தை ஏற்று உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது.
வேதாந்தா நிறுவன கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்திருப்பது அந்த பகுதி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதனை மத்திய மாநில அரசுகள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பசுமை தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்புக்கு தடை விதித்தும் அந்த ஆலையை திறக்குவதற்கு போடுகிறதுக்கான உத்தரவு அதிகா போடுவதற்கான அதிகாரம் பசுமை தீர்ப்பாயத்து இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு மேல் வேறு ஏதாவது விளக்கங்களோ நிவாரணம் வேண்டுமென்றால் உயர்நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் பெறலாம் என்று அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருப்பது அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகத்திற்கு சாதகமாக அளித்த தீர்ப்பு செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தற்போது தீர்ப்பளித்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது.
பசுமை தீர்ப்பாயம் விடுத்த அந்த உத்தரவை ரத்து செய்து தூத்துக்குடி மக்களுடைய உணர்வுகளை மதிக்கும் வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு மக்களுடைய உணர்வுகளை கருத்தில் கொண்டு சுற்றுச்சூழல் பாதிப்பை விளங்கி கொண்டு அளித்த தீர்ப்பாக நாங்கள் கருதுகின்றோம்.